drugs மூலமாக மட்டும்தான் மேலே இந்த சொன்ன பாதிப்புகள் வந்து நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வேற எந்த ஒரு விஷயத்தின் மூலமாகவும் நமக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட முடியும். அதற்கு காரணம் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில பழக்க வழக்கங்கள் வந்து நமக்கோ நமக்கோ அல்லது நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கோ வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் கூட, அதாவது உடல் அளவிலும் மனதளவிலும் வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் கூட அதை தொடர்ந்து அந்த பழக்கத்துக்குள்ள நம்ம வந்து ஈடுபடுத்திக்கிறோம். அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து அடிமை ஆயிடுறோம். அதுதான் வந்து நம்ம வந்து அடிக்ஷன் சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி அடிக்ஷன் ஆகிறது வந்து மூளையில வந்து அதனுடைய செயல்படும் திறனை வந்து சமநிலை அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல இருந்து விலகி வந்துடுது. அதாவது சமநிலை இல்லாம தொடர்ந்து அது மாறி மாறி செயல்படக்கூடிய அந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுது. இந்த மாதிரி தள்ளப்படுறதுனால மனிதனுடைய செயல்பாடு, அவனுடைய படிப்பு அல்லது வேலை அல்லது யோசிக்கும் திறன், நம்ம மேல சொன்ன நிறைய விஷயங்கள்ல வந்து அவனுடைய செயல்பாடு, அவனுடைய திறன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்படுது. குறிப்பா சொல்லணும்னா நம்ம போதைப் பொருள் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மூளையினுடைய திறன் அப்படிங்கிறது வந்து நூறு சதவீதம் செயல்படக்கூடிய அளவுக்கு அது வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனா போதைப் பொருள் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்ச பிறகு அதனுடைய செயல்திறன் அப்படிங்கிறது வந்து ஐம்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதமா குறைஞ்சிரும். இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளை அது தொடர்ந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்குது. நம்ம எந்த ஒரு பழக்கத்தினாலாவது அல்லது இல்லை வேற ஏதாவது ஒரு போதைப் பொருள்னாலேயோ இல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள்னால பணம், பதவி அல்லது வந்து பொன் பொருள், பெண், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உலகத்துல இருக்குது. இன்னும் சொல்ல போனா ஒரு சிலருக்கு வந்து தூக்கம், சாப்பாடு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல கூட வந்து ஒரு கெட்ட பழக்கங்களா மாத்தி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம வந்து அடிமையா இருந்தோம் அப்படின்னா கூட அது நம்மளுடைய மூளையினுடைய செயல்திறனை பாதிக்கும்.